தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், விடுதலை இன்னைக்கு வந்திருக்குது.
தோழர் விடுதலை முக்கியமான பல்வேறு செய்திகளை தாங்கியதாக இன்றைய விடுதலை வந்திருக்கிறது.
ம்
தலைப்பு செய்தி, முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான ஒரு கூட்டுக்குழு ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அந்த கூட்டத்தினுடைய நோக்கம், கூட்டத்தினுடைய தீர்மானங்களை விளக்கி சட்டப்பேரவையில் வந்து பேசியிருக்கிறார். அதில் முக்கியமாக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்று அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதை எடுத்து காட்டி பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டு முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு வந்து அப்போ சொல்லியிருந்தாங்க. இன்று இன்றைய சூழலில் அதையே வந்து இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படிங்கிறது வந்து அந்த முழக்கத்தினுடைய அடுத்த கட்டத்திற்கு நமது உரிமைகளை போல் நம்மை போல் பாதிக்கப்படும் மற்ற மாநிலங்களின் உரிமைகளையும் பாதுகாத்திடும் விதமாக அடுத்த கட்டத்திற்கு சொல்கு செல்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்கிறார். அதுக்கு அடுத்து கீழே இன்னொரு முக்கியமான செய்தி இருக்குது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு பதிவை, முக்கியமான பதிவை போட்டிருக்கிறார். ஒன்றிய பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து விளம்பரத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் தராங்க அப்படிங்கிறத சொல்லி, தொழில் வளர்ச்சியில் பன்னெண்டு முக்கியமான துறைகள் வள தொழில்துறையில் வந்து வளர்ச்சி அடையலை அப்படிங்கிறத, ஏற்றுமதியில் ரொம்ப பின்தங்கி இருக்குது அப்படிங்கிறத எடுத்து காட்டியிருக்கிறார். குறிப்பாக சிறு குறு தொழில்கள், பொது நிறுவனங்கள், பொதுத்துறையுடைய பெரிய நிறுவனங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. அப்புறம் இங்கே சிறிய சிறிய நிறுவனங்கள் கூட இந்தியாவில் முதலீடு செய்யாமல் வெளியில் செய்கிறதுக்கான நிலை ஏற்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டி இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பொருளாதாரத்தை ரொம்ப அதில் பார்த்து கொண்டு போகிறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார்.
நீங்கள் முதலில் செய்தியில் சொன்ன மாதிரி அந்த மறுசீரமைப்பு பிரச்சனையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது. அதற்கான அச்சாரமாக ஒரு செய்தி வந்திருக்குது. இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த அந்த ஜேஏசி என்று சொல்லக்கூடிய ஜாயின் ஆக்ஷன் கமிட்டி அந்த நடத்திய குழுவின் தீர்மானத்தை வரவேற்கும் விதமாக தமிழ்நாட்டு மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று உத்தரப்பிரதேச எதிர்க்கட்சி தலைவர் வந்து அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்கிறதுல முக்கியமானது என்னன்னா, நான் தமிழ்நாட்டு மக்களுடன் இருக்கிறேன், ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி எல்லை மறுவரையறை நேர்மையான முறையில் செய்யும் என்று தெரியவில்லை. இவர்களால் ஊராட்சி மன்ற தேர்தலையே கூட ஒழுங்காக நடத்த முடியவில்லை. பல குழப்பத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு தான் சட்டமன்றத்திலும் இவர்கள் தேர்தல் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையில் இவர்கள் தலையீடு உள்ளது என்று சொல்லியிருக்கிறார். இவரோடு சேர்ந்து ஜார்க்கண்டோட முதலமைச்சர் சோரன் அவர்கள் கூட, ஹேமந்த் சோரன் கூட சொல்லியிருக்கிறார், முதலமைச்சரின் நடவடிக்கைக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம்.
சரி சார்.
அவர் சொல்கிறப்ப கூட என்ன சொல்கிறாருன்னா, மக்களவை தொகுதி எல்லை வரையறை விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்திய கூட்டத்தை வரவேற்று அவர் அது மாதிரி பேசியிருக்கிறார். அவர் பேசியதில் முக்கியமானது என்னென்னா, எல்லை மறுவரையை குறித்து மாநிலத்தில் பழங்குடியினர் தொகுதிகளை குறைக்க முன்னரே முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அந்த பழங்குடியின மக்கள் அமைப்புகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு ஏற்படுத்தியதன் விளைவு அதனை ஒத்தி வைத்து வழிவகுத்ததாகவும் கூறியிருக்கிறார். இதேபோல்தான் தற்பொழுதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல் எழும்பா வண்ணம் சூழ்ச்சி செய்வதே அவர்களின் நோக்கம். இதை அனைவரும் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று ஹேமந்த் சோரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
அடுத்து தலையங்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, ஆதாரமின்றி மக்களவையில் அமைச்சர் பேசலாமா என்று தலைப்பிட்டு ஒரு தலையங்கம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இருபத்தி ஒன்றாம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா tamil மீது இருக்கிற அக்கறையாக பேசுகிற மாதிரி பேசியிருக்காரு. பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி, அதாவது தமிழ்நாட்டில் அமையும் போது பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்புகளை தமிழில் படிக்க ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அதை வந்து நி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பலமாக கைத்தட்டி வரவேற்றிருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு அவங்கள மாதிரியே எல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களா அல்லது மற்ற மாநிலங்கள் மாதிரி தமிழர்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அதுக்கு ரொம்ப விரிவான ஒரு ரொம்ப பதிலை வந்து சொல்லியிருக்கிறோம். நாம் வந்து கலை அறிவியல் படிப்புகளை வந்து தமிழில் எப்போ எழுபதுகள்லேயே கொண்டு வந்துட்டோம். அதற்கான பாடநூல்கள், குறிப்பாக அறிவியலில் வந்து வேதியியல் சார்ந்த பாடநூல்கள்லாம் ரொம்ப வெளிநாட்டிலேருந்து லண்டன்லேருந்து வந்து பார்த்த தோழர் சுதாகர் பிச்சைமுத்து வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, என்னங்க எழுபதுலேயே வந்திருக்கா இது, இப்போ வரைக்கும் இதுதானங்க இதுவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. tamil பாடநூல் பாடநூல் கழகத்தோட இதே நம்ம நூலகத்தில் வச்சுருக்கோம், அதை பார்த்துட்டு சொன்னாங்க. அப்படி வந்து நம்ம கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பொறியியல் கல்வி வந்து தமிழில் தான் இருக்குது. இது அவங்களுக்கு தெரியலை, தெரியாமலே சொல்கிறாங்க. மேலும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற செல்வி ஐஸ்வர்யா அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழில் தான் பொறியியல் படிப்பு படித்தாங்க அப்படிங்கிற செய்தியும் விடுதலை சுட்டி காட்டியிருக்கு. இதை சொல்லிவிட்டு இன்னொன்றும் சொல்லுது, பொறியியல், மெக்கானிக்கல் எல்லா துறையிலும் க கணினி அறிவியல் உட்பட தமிழ்லேயே வந்து நாங்கள் வந்து பொறியியல் படிப்பு ஆல்ரெடி வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை விளக்கி சொல்லிட்டு, இந்தியில் ஏன் அதெல்லாம் நீங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணலை, இந்தியில் பொறியியலுக்கு கொண்டு வர முடியுமா, கொண்டு ஏன் கொண்டு வரல அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கு. ஏன்னா இந்தியில் வேர் சொற்கள் கிடையாது, இதுக்கான வேர் சொற்கள்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் இந்தியில் கொண்டு வரல, கொண்டு வரவும் முடியாது. கொடுக்குன்னா அப்படியே இங்கிலீஷ் வார்த்தையை அப்படியே இந்தியில் எழுதிக்கலாம் அப்படிங்கிறத தவிர அவரால் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு தவறான செய்தியை வந்து சொல்கிறத ரொம்ப கண்டித்து எழுதியிருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் கூறும் தகவலை ஆதரிக்கும் வகையில் ஒன்றிய நிதியமைச்சர் மேசையை தட்டி உற்சாகப்படுத்துவதை எந்த பட்டியலில் சேர்ப்பது என்ற வினாவோடு தலையங்கம் நிறைவடைந்திருக்கிறது.
நீங்கள் சொன்னது ரொம்ப சரியான அணுகுமுறை தான் அது. tamil வழியிலே இளங்கலை முதுகலை படித்து ஐஏஎஸ் தேர்வையும் தமிழிலேயே எழுதி ஆட்சியராக ஆட்சி பணியில் இருந்தவர் என்ற பெருமைக்குரியவர் வந்து ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன் அவர்கள்.
அவர் எத்தனை ஆண்டு காலமாக நாடு முழுவதும் அத்தனை இதிலும் தேர்தல் ஆணையத்தில் முதல் கொண்டு அவர் பணி செஞ்சிருக்கிறாரு. அவங்க நிர்மலா சீதாராமன் ஒன்றிய அமைச்சர் அவர்கள் கைத்தட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட அரசியல் வாழ்க்கை எந்த நிலையில் தொடங்கியிருக்கும் என்பதைத்தான் நம்மளால் அதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வந்து உலக காசநோய் தினம். கொடிய காசநோயை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி உலக காசநோய் நாளாக கொண்டாடப்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முதல் உலகம் முழுவதும் அதை முன்னெடுத்து செல்கிறார்கள். காசநோய் முக்கியமாக நுரையீரலை பாதிக்கும் ஒரு தொற்று நோயாக இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று புள்ளி மூணு மில்லியன் இறப்புகளும் வழிவகுத்து முன்னிலை கொலை நோய்களில் ஒன்றாக இருக்கிறது. காசநோய் தடுக்கக்கூடியது. ஆறு வாரங்கள் முதல் பன்னிரெண்டு வாரங்கள் வரை பாக்டீரியா எதிர்ப்பு மருந்துகளை கலவையுடன் சிகிச்சை அளித்தால் அதிலிருந்து முழுமையாக குணமடைய முடியும். இந்த காசநோய்களில் இருந்து நாம் விடுபடுவதற்கு அந்த முகமூடி முக முகையுறை அணிந்து கொள்வது, சரியான முறையில் மருந்து எடுத்துக்கொள்வது, இடைவெளி விட்டு பழகுவது, இந்த மாதிரி சளி தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கான மருந்துகள் எடுத்துக்கொண்டு நாம் அதிலிருந்து முழுமையாக வெளியேற முடியும். உலக சுகாதார அமைப்புப்படி உலக மக்கள் தொகையில் கால் பகுதியினர் காசநோய் பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கிறார்கள். காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களில் சுமார் ஐந்து முதல் பத்து சதவீதம் பேர் இறுதியில் அறிகுறிகளை பெற்று காசநோய்க்கு உள்ளாகிறார்கள். காசநோய் பொதுவாக நுண்ணுயிரி எதிர்ப்புகளுடன் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சிகிச்சையின்றி இருந்தால் மரணத்தை அது விளைவிக்கும். இருபுறம் இரும் இரும்பும் போதும் நல்ல சுகாதாரத்தை கடைபிடிப்பது முக்கியம். மற்றவர்களுடன் தொடர்பை தவிர்ப்பதும் முகமூடி அணிவதும் இருமல் அல்லது தும்மலின் போது உங்கள் வாய் மற்றும் மூக்கை மூடுவதும் அவசியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோயுற்ற வாழ்வோ சிறைப்பட்ட சிரமம். எனவே அனைவரும் காச நோயிலிருந்து பாதுகாப்பாக இருந்திட முறையான மருத்துவ அணுகுமுறைகளை மேற்கொண்டு இருப்போமாக வேண்டி இந்த உலக காசநோய் தினத்தில் அனைவரும் எச்சரிக்கையாக இருப்பதற்காக கேட்டுக்கொள்கிறோம்.
மற்றும் சில செய்திகளை ஒரு ஒரு செய்திகளாக பார்ப்போம். தேர்தல் ஆணையம் ஒரு தோல்வியடைந்த நிறுவனம் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் கபில் சிபல் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் கடமைகளுக்கு ஏற்ப அதன் செயல்பாடுகள் இல்லை என்றும் நாட்டின் பெருவாரியான மக்கள் அதன் மீதான நம்பிக்கை இழந்துவிட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். போலி வா வாக்காளர்கள் சேகரிப்பு விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை ஏற்க முடியாது என்று கூறியிருக்கிறார்.
கர்நாடகாவில் அமைந்துள்ள ஹூஸ்கூர் கிராமத்தில் நூற்றி ஐம்பது அடி உயர தேர் சாய்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர், பத்து பேர் காயமடைந்துள்ளனர்.
விசாரணை அமைப்புகள் தமிழ்நாட்டில் எந்த ஊழலை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று அமைச்சர் சேகர்பாபு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
தமிழர்களை எள்ளி நகையாடும் உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று நிர்மலா சீதாராமனுக்கு கனிமொழி பதிலடி.
இந்தியாவிலிருந்து இலங்கை திரும்ப விரும்பும் ஈழத்தமிழர்களுக்கு உதவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கையின் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
அஸ்ஸாம் பிஜேபி ஆட்சியில் வினாத்தாள் கசிந்ததால் பதினோராம் வகுப்பு தேர்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் ஒன்றிய அரசு ஓரவஞ்சனையாக செயல்படும் நிலையில் தமிழ்நாட்டுக்கு விசுவாசமாக அண்ணாமலை நடந்து கொள்ளவில்லை என்று கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
டெல்லியில் அரசு அலுவலகங்களிலிருந்து அம்பேத்கர், பகத்சிங் படங்களை அகற்றிய அராஜக பிஜேபி ஆட்சிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலையில் பதிவாகியுள்ளன. தோழர்கள் படித்து உரத்து சிந்திப்போம்.
இதுபோல் எண்ணற்ற காணொலிகளையும் செய்திகளையும் பொதுக்கூட்ட பிரச்சார உரைகளையும் பார்த்திட Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.